அனைவருக்கும் இனிய வணக்கம். நாற்பத்தொம்பது சென்னை புத்தகங்களை தொடங்கி நடைபெற்று வருகிறது. நம்ம சிந்தனை விருந்தகம் அங்கே அரங்கம் அமைத்துள்ளது. நம்முடைய அரங்கு எண் நூற்றி முப்பத்தி ஒன்று, மூன்றாவது பாதை இசைத்தமிழ் பாதையில் முதல் அரங்காக நமது அரங்கம் அங்கே அமைந்துள்ளது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழுடைய வாழ்வியல், வரலாறு, மொழி சார்ந்த அனைத்து விதமான புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தியுள்ளோம். வாசகர் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விடுதலை ஒண்ணுல கமர்ஷியலா புனைவா இருக்கும். விடுதலை இரண்டுல வந்து நிறைய தத்துவங்களை பேசியிருப்பாங்க. எந்த படம் ஓடுச்சு? விடுதலை ஒன்று தான் ஓடுச்சு, ரெண்டை எவனும் பார்க்கல.
ஒண்ணுதான் ஓடுச்சு.
விடுதலை இரண்டை வந்து யாருமே பார்க்கல. அது அவங்க தெரிஞ்சு எடுக்கிறாங்க, ஆனா பார்க்கல. காரணம் என்னன்னா, ஒரு கொள்கையை நீங்க சினிமாவில் சொன்னீங்க அப்படின்னா, நேர்மையா சொன்னீங்கன்னா பார்க்க மாட்டான். இன்னைக்கு நீங்க நே சில திராவிட இயக்க ஆதரவாளர்களே எம்ஜிஆருடைய ஆட்சியை எம்ஜிஆர் ஏத்துக்குவாங்களா? நீங்களே கூத்தாடின்னு சொல்லி விமர்சிச்சீங்கல்ல, அப்ப அண்ணாவினுடைய கருத்து தவறாகி போயிடுச்சா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அந்த அவங்க எல்லாரோட கருத்தையுமே புறந்தள்ளுறோம். தே அரசியல் என்பது, தேர்தல் அரசியல் என்பது இங்க போராட்ட களத்திலிருந்து கீழே கம்யூனிஸ்டுகள் இது வரைக்கும் எந்த சினிமாக்காரனையா நம்பி இருந்திருக்காங்களா? நீங்க இந்த சிவகார்த்திகேயனோ இந்த விஜயோ இந்த அஜித்தோ இல்லை எந்த நடிகரை வேணாலும் எடுத்துக்கோங்க, உங் இவர்களுக்கு கொள்கை இருக்கா முதல்ல? இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க கலவையா படம் பண்றீங்க, மாஸ் ஹீரோவா உருவாகுறீங்க. எல்லா கட்சியிலையும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் ரசிகர்கள் இருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தமும் கிடையாது. சினிமாவோட பிரச்சனைக்கு சிவகார்த்திகேயனும் விஜயும் கருத்து சொல்ல மாட்டாங்க. சினிம் சொல்ல அவரோட அவங்களோட பிரச்சனைக்கே கருத்து சொல்ல அழுவே, மேடையில் நின்று அழுவீங்க, நீங்க கருத்து சொல்ல மாட்டீங்க, பயந்து ஓடுவீங்க.
அவர் பிரச்சனையே கருத்து சொல்லுங்க. அவரு
சினிமாவில் வீராவசனம் பேசுவீங்க.
நாயகன் பேரே செழியன், நெடுஞ்செழியன் ஞாபகத்துக்கு வராதா மக்களுக்கு?
வரல சிவகார்த்திகேயன் பேர் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். வேற எந்த தமிழருமே உங்களுக்கு கிடைக்கலையா தமிழரா நடிக்க வைக்கிறதுக்கு? தமிழ் மொழிப்போர் குறித்த ஒரு படத்தை எடுக்கும்போது ஒரு தமிழரை நடிக்க வைக்கிறதுக்கு தமிழ் நடிகர்களே இல்லையா? அண்ணா பெரியாரை திட்டினாருன்னு பேசுங்க. அண்ணா கடைசியில பெரியாரை கடுமையா விமர்சிச்சாரு, தமிழ் உணர்வை பேசினாரு, ஆட்சிக்கு வந்தாரு, தலைவர்னு மட்டும் சொன்னாரு. அப்படி பேசுங்க. ஒரு இடத்துக்கு பெரியார் பேரை வைக்கிறீங்கன்னா அது வேறங்க, வச்சுட்டு போங்க. அது வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கு, நீங்க வைக்கிறீங்க. மலையில அதியமான் வளைவுன்னு இருக்குது, அதை அந்த பேரை அழிச்சிட்டு நீங்க வந்து பெரியாருன்னு வளைவுன்னு வைக்கிறீங்கன்னா இது எவ்வளவு ஆபத்தா. நீங்க திரும்ப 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 என்னுடைய அதிகாரத்தை பறிக்கிறீங்க, என்னுடைய வரலாற்றை பறிக்கிறீங்க. சு வெங்கடேசன் தெலுங்கர்னு நான் சொல்லுவேன். நீ என் நீங்க வந்து என்னுடைய வரலாற்றை திரிக்கிறீங்க. நீங்க கம்யூனிஸ்டா உங்களை பார்க்க முடியாது. கீழடி நாகரிகத்தை நீங்க வந்து திராவிட நாகரிகம் சொன்னீங்கன்னா நான் உங்களை தெலுங்கர்னு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். நீதிமன்றங்கள்ல திரைத்துறையில பிறமொழியாளர்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அதுதான் இந்த கட்சியினுடைய இந்த கொள்கையினுடைய சித்தாந்தத்தினுடைய தேவையாவே வந்து இந்த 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 கொள்கை கட்சியே மேலேயே வருது. நாங்க வேலை செய்ய வேண்டிய அவசியமே அங்கிருந்து தான் வருது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. அண்மையில் பராசக்தி திரைப்படம், அதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I think so. So Parasakthi வந்து மொழிப்போர் குறித்து பேசுகிறது. மொழிப்போரில் திராவிட இயக்கத்தினுடைய பங்கு எப்படி இருந்தது, அந்த காலகட்டத்தில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் புனைவுகளோடு சேர்த்து எடுத்திருக்கிறாங்க அந்த திரைப்படத்தை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
நான் வந்து அந்த படத்தை பார்க்கல. ஏன்னா நான் வந்து அந்த படத்தை பாய்காட் பண்ணுறேன் பாய்காட் பண்ணுறேன்.
பாய்காட் பண்ணுறீங்களா? என்ன, எதனால
குறிப்பாக வந்து நீங்கள் இந்த ஜனநாயகன் படமோ இந்த பராசக்தி படம், இது என்னென்னா ஒரு ஒரு விதமான ட்ரெண்ட் இது.
பராசக்தி?
அரசியலுக்கு வந்து தேர்தல் நெருங்குற சமயங்களில் நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களுக்கான டூலாக மிகப்பெரிய சினிமாவை பயன்படுத்துறீங்க. இப்போ நீங்கள் அப்போ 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 அதான் அப்போ அப்போ நான் சொல்ல வரேன்.
அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்துறாங்க. அன்றைய காலம் தொட்டு கலக்காரன்னா அண்ணா பயன்படுத்தினாரு, கலைஞர் பயன்படுத்தினாரு.
அப்போ சொல்ல வர்றது என்னென்னா, பய வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்துவாங்க அப்படின்னா வாய்ப்பு இல்லாதவர்கள் என்ன செய்யறது?
ஆ
இது நீங்கள் வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே கிடையாது. நீங்கள் வந்து வியாபாரமயமான தேர்தல் தேர்தல் அரசியலில் தேர்தல் அரசியலில் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா நானூறு கோடி ஐநூறு கோடி ப்ரமோஷன், மிகப்பெரிய ப்ரமோஷனை வச்சு ஒரு கொள்கையை ஒரு கொ ஒரு கொள்கையை கூட நீங்கள் சொல்லாமல் திருச்சி சினிமான்றதே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி புனைவு தான். நீங்கள் எந்த கொள்கையும் நீங்கள் என்ன பண்ண முடியாது. விடுதலை பா விடுதலைன்னு ஒரு படம் எடுக்கிறார் வெற்றிமாறன். விடுதலை ஒன்று ரெண்டு, விடுதலை ஒன்று பாருங்கள் கமர்ஷியலாக இருக்கும், விடுதலை ரெண்டு பாருங்கள் டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கும். விடுதலை ஒன்றில் கமர்ஷியலாக புனைவாக இருக்கும், விடுதலை இரண்டில் வந்து நிறைய தத்துவங்களை பேசியிருப்பாங்க.
உண்மை
எந்த படம் ஓடுச்சு? விடுதலை ஒன்று தான் ஓடுச்சு, ரெண்டை எவனும் பார்க்கல.
ஒன்று தான் ஓடுச்சு.
விடுதலை இரண்டை வந்து யாருமே பார்க்கல. அது அவங்க தெரிஞ்சு எடுக்கிறாங்க, ஆனால் பார்க்கல. காரணம் என்னென்னா, ஒரு கொள்கையை நீங்கள் சினிமாவில் சொன்னீங்க அப்படின்னா, நேர்மையாக சொன்னீங்கன்னா பார்க்க மாட்டான். அப்போ நேர்மையாக சொல்ல முடியாது, புனைவோடு தான் சொல்லணும். அப்போ புனைவோட சொன்னீங்கன்னா உண்மையை சொல்ல முடியாது. அப்போ உண்மையை சொல்ல முடியாமல் நீங்கள் புனைந்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் திணிச்சு ஒரு தேர்தல் சமயத்தில் செய்கிறீங்கன்னா, இப்போ நாங்கள் இப்போ அப்போ மற்ற பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுறது?
ஓகே,
தேர்தலில் நிற்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறது? ஏற்கனவே பணமயமாகி போயிடுச்சு. இதில் இப்படி ஒன்று செய்கிறீங்கன்னா என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் உதாரணம் சொல்கிறீங்க. அண்ணா அண்ணா அந்த வேலையை செஞ்சாருன்னா அண்ணா என்ன செய்கிறாரு? ஒரு கொள்கையில் பயணிக்கிறாரு. இந்த கொள்கைக்கு பயன்படுற ஒரு கொள்கைவாதியாக இருந்து சினிமாக்காரன் ஆன ஆளை பயன்படுத்துறாரு.
ஒரு கொள் எம்ஜிஆரை பயன்படுத்துறாரு.
எம்ஜிஆர்.
சினிமாவை அன்னைக்கே அவர் சொன்னார்ல, சினிமாங்கிறது எவ்வளோ மீடி எவ்வளோ பெரிய மீடியம், அதை நீங்கள் நேர்மையாக பயன்படுத்துறீங்களா இல்லையான்ற கேள்விக்கு நம்ம உட்படுத்தணும்.
ம்
அப் என்னைய கேட்டால் அண்ணாவினுடைய அந்த கருத்துமே தவறானது தான். நீங்கள் வந்து தேர்தல் அரசியலுக்காக எதெல்லாம் பயன்படுத்த முடியுமோ நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது எங்கே போய் நிற்கும்? அது என்ன மாதிரியான விளைவை உண்டாக்கும்? நீங்களே சொல்லுங்கள். திராவிட இயக்க ஆதரவாளர்களே சொல்லட்டும். இன்னைக்கு நீங்கள் நே சில திராவிட இயக்க ஆதரவாளர்களே எம்ஜிஆருடைய ஆட்சியை எம்ஜிஆர் ஏற்றுக்குவாங்களா? நீங்களே கூத்தாடின்னு சொல்லி விமர்சிச்சிங்கல்ல, அப்போ அண்ணாவினுடைய கருத்து தவறாகி போயிடுச்சா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அந்த அவங்க எல்லாரோட கருத்தையுமே புறந்தள்ளுறோம். தே அரசியல் என்பது, தேர்தல் அரசியல் என்பது இங்கே போராட்ட களத்திலிருந்து கீழே கம்யூனிஸ்டுகள் இது வரைக்கும் எந்த சினிமாக்காரனையாக நம்பி இருந்திருக்காங்களா? எந்த சினிமாக்காரனை நம்பி இன்னைக்கு இந்த மாதிரியான கருத்தை அவங்க ஆதரிப்பாங்களா? போராட்டங்கள்ல இருந்து அமைப்பை வலுப்படுத்தி அந்த அந்த அமைப்பின் மூலமாக தங்களுடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக ஒரு ஆட்சி அமைகிறது தான் என்னவா இருக்க முடியும்? ஒரு நல்லாட்சியை கொடுக்க முடியும், செய்ய முடியும்.
ஓகே.
நீங்கள் அதை விடுத்துட்டு ஒரு சினிமா, இது வந்து என்னன்னாங்க, நீங்கள் என்ன சொல்ல போனால் ஒரு ஒரு வெற்றிமாறன் இருக்காரு, ராம் இருக்காரு, இயக்குனர்கள் நிறைய, ஈவன் நான் அதாவது எல்லா கருத்தையும் நான் சொல்கிற இயக்குநர்கள்லாம் கருத்தை நான் ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இவர்கள் ஈவன் சங்கர் சங்கர் வந்து விமர்சனங்கள் இருக்கட்டும், ஒரு இயக்குனராக பா ரஞ்சித் இருக்காரு, மாரி செல்வராஜ் இருக்காங்க, இவங்க எல்லாரையுமே எடுத்துக்கோங்க.
பா ரஞ்சித் இருக்காரு, மாரி செல்வராஜ் இருக்காரு.
எல்லாருடைய கருத்துக்கள் நம்ம உடன்படலைன்னா கூட எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களிலிருந்து கதை எழுதி படம் எடுக்கிறவங்க.
ஆமா,
நீங்கள் இந்த சிவகார்த்திகேயனோ இந்த விஜயோ இந்த அஜித்தோ இல்லை எந்த நடிகரை வேணாலும் எடுத்துக்கோங்க, உங் இவர்களுக்கு கொள்கை இருக்கா? முதல்ல கோட்பாடு இருக்கா?
நடிகர்களுங்க அவங்க. நாளைக்கு ராம் கூட நடிப்பாரு.
நடிகர்கள் அப்போ அப்போ நீங்கள் ஆஹா நான் சொல்ல வர்றது நீங்கள் நல்லா மைன்யூட்டாக புரிஞ்சுக்கணும். ராம் நடிக்கிறாரு, ஒரு கொள்கைவாதி நடிக்கிறாருன்னா அது வேற. இப்போ குறிப்பாக ஒரு ஜிவி பிரகாஷ் ஒரு கருத்து சொல்கிறாரு, ஒரு சித்தார்த்த ஒரு கருத்து சொல்கிறாரு, நடிகர் சூர்யாவோ கார்த்தியோ கருத்து சொல்கிறாங்க. இங்கே கருத்து சொல்லுவாங்க, இங்கே கருத்து சொல்ல மாட்டாங்க, அதை நம்ம விமர்சிச்சுக்கலாம். ஆனால் ஒரு கருத்து உள்ளவர்கள் ஒரு விஷயத்த நீங்கள் ப்ரொமோட் பண்ணும்போது அந்த கருத்தில் உடன்பாடு இருந்தால் ஏற்றுக்கலாம், உடன்பாடு இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம், புறந்தள்ளிடலாம். கருத்துக்களே இல்லாத ஒரு மாஸ் ஹீரோக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஷாம்புவை, ஒரு கொக்கோ கோலா குளிர்பானத்தை, ஒரு ப்ராடக்டை எப்படி நீங்கள் வந்து சேல் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அப்படி தான் இந்த தேர்தல். எது இன்னைக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பராசக்தியும் ஜனநாயகனையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ப்ராடக்டாக கொண்டு வரீங்க. நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி விஜய் வந்து ஆரம்பத்திலிருந்து தான் யாரு, தன்னுடைய கொள்கை என்னன்றதை சினிமாவில் காட்டி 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 வந்திருந்தாருன்னா, ஒரு கொள்கைவாதியா வந்து இன்னைக்கு தேர்தலுக்காக ஒரு படம் நடிக்கிறாருன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், ரைட்டு. ஏன்னா ஃபாலோவர்ஸ் உருவாயிருப்பான்.
உண்மை, புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன்.
அந்த ஃபாலோவர்ஸ் உருவாகியிருப்பான், புறந்தள்ள வேண்டிய கருத்தை புறந்தள்ளிடுவான். ஃபாலோ பண்ணுற ஆட்கள் அதை பார்த்துருவான், அவனுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக அந்த தேர்தலை சந்திப்பான். பட் இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கலவையாக படம் பண்ணுறீங்க, மாஸ் ஹீரோவாக உருவாகுறீங்க. எல்லா கட்சியிலையும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் ரசிகர்கள் இருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தமும் கிடையாது. சினிமாவோட பிரச்சனைக்கு சிவகார்த்திகேயனும் விஜயும் கருத்து சொல்ல மாட்டாங்க. சினிம் சொல்ல அவரோட அவங்களோட பிரச்சனைக்கே கருத்து சொல்ல அழுவே, மேடையில் நின்று அழுவீங்க, நீங்கள் கருத்து சொல்ல மாட்டீங்க, பயந்து ஓடுவீங்க.
அவர் பிரச்சனையே கருத்து சொல்லுங்க. அவரு
சினிமாவில் வீராவசனம் பேசுவீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை வச்சு ஒரு படத்தை எடுக்கிறீங்கன்னா மக்களை முட்டாள்தனமாக்கி எடுக்கிற படம் இந்த இரண்டு படங்களும். ஸோ இந்த இரண்டு படங்களையுமே கருத்தை தாண்டி முதல்ல பாய்காட் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து.
தனிப்பட்ட கருத்து.
நான் பாய்காட் பண்ணுறேன். இரண்டாவது, மொழிப்போர் குறித்து நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க. நீங்கள் நான் சமீபத்தில் இந்த டிபேட் சேனலில் அருள்மொழின்னு அவங்க வழக்கறிஞர் ஒரு இந்த பராசக்தி படத்தை ஒட்டி மொழிப்போர் குறித்து, மொழி உணர்வு குறித்து ஒரு முப்பத்தேழு நிமிடம் பேசுகிறாங்க.
தீகா தீகா தோழர்.
பெரியாருடைய பேரை ஒரு தடவை கூட பயன்படுத்தலை.
ஆமா, பயன்படுத்தல.
ஏன் பயன்படுத்தலை?
ஏன்னா பெரியார் அறுபத்தஞ்சுல மொழி போரை எதிர்த்தாரு, அதனால பயன்படுத்தல,
நீங்கள் இந்த கருத்தை பராசக்தி படத்தில் வைப்பீங்களா?
வைக்கல.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா,
தேவையானதானே வைக்க முடியும்.
இது தேவையானதானே. நீங்கள் ஒரு மொழிப்போரை ஆவணப்படுத்துறீங்கன்னா, மொழிப்போர் குறித்த ஆவணப்படுத்துறீங்க ஒரு படத்தை, அப்படித்தானே ப்ரொமோட் பண்ணுறீங்க. ஆவணப்படுத்துறீங்கன்னா உங்கள் தீ திராவிட கழகத்தின் மூலவர் பெரியார்னு இன்னைக்கு நீங்கள் கிளைம் பண்ணுறீங்கல்ல, அவர் அவரோட கருத்து என்னன்றதை பதிவு பண்ணுங்க. அண்ணாவுக்கு பக்கத்தில் கலைஞரோட போட்டோவை ஏன் வைக்கிறீங்க? கலைஞர் உட்கார்ந்தது மாதிரி எதுக்கு சீனை சித்தரிக்கிறீங்க?
புனைவுங்க.
நெடு அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புனைவுன்றதை நீங்கள் ப்ரொமோஷனில் மொழி உணர்வு, மொழிப்போர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கதாநாயகன் பேரே செழியன், நெடுஞ்செழியன் ஞாபகத்துக்கு வராதா மக்களுக்கு?
வரல, சிவகார்த்திகேயன் பேர் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். வேற எந்த தமிழருமே உங்களுக்கு கிடைக்கலையா தமிழரா நடிக்க வைக்கிறதுக்கு? தமிழ் மொழிப்போர் குறித்த ஒரு படத்தை எடுக்கும்போது ஒரு தமிழரை நடிக்க வைக்கிறதுக்கு தமிழ் நடிகர்களே இல்லையா? ஒருத்தர் சூர்யா வந்து விலகி போறாரு, சூர்யா விலகி போயிட்டாருன்னா வேற தமிழர் உங்களுக்கு கிடைக்கலையா? அப்புறம் அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த ப இந்த கருத்தின் மூலம், இந்த படத்தின் மூலமாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அதான் சொல்கிறேன், அருள்மொழி அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க எந்த பேட்டியிலையும் பெரியாருடைய பேரை தவிர்த்துட்டு பேசல. அப்போ நீங்கள் பெரியாருடைய பேச்சை தவிர்த்துட்டு பேசுனீங்க என்ன அர்த்தம்னா, மொழி போரில் பெரியாரினுடைய உண்மையான முகத்தை நீங்கள் சொல்வதற்கு கூச்சப்படுகிறீர்கள். அது எதிராக இருந்துச்சுன்றதை சொல்ல மாட்டீங்க. ஆனா திராவிட இயக்க திராவிட இயக்கம் தான் மொழிப்போரை நடத்துச்சுன்ற பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறீங்க.
இல்ல, அண்ணா வந்து அந்த உணர்ச்சியை ஊட்டினார்ல.
சரி,
அண்ணா மேடைகள் தோறும், வீதிகள் தோறும், தெருக்கள் தோறும் மொழி உணர்வு, இன உணர்வு, மான உணர்வு ஊட்டி வளர்த்தாருல்ல.
சந்தோஷம்
அதனால அதை பேசுறாங்க, திராவிட இயக்கம்னு பேசுறாங்க.
சந்தோஷம். அண்ணா பெரியாரை திட்டினாருன்னு பேசுங்க. அண்ணா கடைசியில பெரியாரை கடுமையா விமர்சிச்சாரு, தமிழ் உணர்வை பேசினாரு, ஆட்சிக்கு வந்தாரு, தலைவர்னு மட்டும் சொன்னாரு, அப்படி பேசுங்க. இதை எங்கேயாவது நீங்க திராவிட இயக்கமோ அவங்கள ஆதரிக்கிறவங்களோ எங்களை விமர்சிக்கிறவங்களோ பேசுறீங்களா?
அதை பே இந்த இந்த நெரேஷன் பேசுறீங்களா? அது என்ன உங்களுக்கு தேவையான இடத்துல, அதுவும் எங்களை விமர்சிக்கும் போது, தமிழர்களை பற்றி பேசும்போது ஐயா ஆறுகோ சொன்னது மாதிரி தமிழர்களை புக புகழும் போது திராவிடர்னு சொல்லிடுவீங்க. தமிழர்களை வந்து இழி தமிழர்கள் செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டும் போது மட்டும் தமிழர்கள்னு சொல்லுவீங்க. அப்போ உங்கள் உங்களுடைய அந்த உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கிறது, தேவைன்னா விட்டுறதுன்றது இது முதல்ல அறிவு நேர்மையே கிடையாது, சிந்தனை நேர்மையே கிடையாது. அப்போ இந்த படத்தின் மூலமா நீங்க திரிக்க முயற்சிக்கிறீங்க.
அப்புறம் ஒரு வேளை பெரியாரை திட்டி தான் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க போல் இருக்கு.
திட்டுறது இல்லை, நீங்க திட்டுறது கிடையாதுங்க, அவரோட கருத்தை சொல்லுங்க.
அப்புறம்
நீங்க நீங்க ஒரு படத்தை ஆவணப்படுத்தி ஒரு ஒரு நிகழ்வை வச்சு நீங்க புனைவா எழுதுறீங்க அப்படின்னா புனைவா நீங்க எழுதலாம், கருத்தை புனைய முடியாது. நீங்க புனைவு கதைன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க வந்து தேர்தல் சமயத்தில் அதை கொண்டுட்டு வரணும், இல்லை வந்து டான் பிக்சர்ஸ்ன்னு ஒரு திமுக ஆதரவு உள்ள ஒரு கம்பெனி தயாரிக்கணும், இவ்வளவு ப்ரமோட் பண்ணணும். நீங்க பராசக்தி படத்துக்கு சன் எப்படி நீங்க எங்களுக்கு கொடுப்பீங்களா?
வள்ளுவர் கூடத்தை கொடுத்துட்டாங்க பராசக்திக்கு.
நீங்க நாங்க ஒரு நிகழ்வு நடத்துறது கொடுப்பீங்களா?
ஏன் உங்களுக்கு புக் ஃபேர்ல இடம் கொடுத்தது போதாதா?
சல்லியர் ஏங்க சல்லியர்கள்னு ஒரு படத்துக்கு நீங்க தேட்டரே கொடுக்கலங்க. ஏன் ரெட் ஜெயண்ட் ஏங்க ரெட் ஜெயண்ட் ரெட் ஜெயின்ட் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தானே.
அது பிவிஆர் கொடுக்கலங்க.
நான் தமிழ்நாட்டோட துணை முதல்வர், தமிழர்களுடைய வரலாறை பேசுகிற ஒரு படத்தை வந்து நான் வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன் ரெட் ஜெயண்ட் மூவி மூவிஸ் மூலமா, அப்படி நீங்க வாங்கி நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணலை?
பிஸ்னஸ் வேற, பாலிடிக்ஸ் வேறங்க.
அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? உங்கள் படத்தை வந்து நீங்கள் தடை இல்லாமல் வள்ளுவர் கோட்டத்தை வச்சு ப்ரொமோட் பண்ணுவீங்க. திராவிட இயக்க ஆதரவாளர்கள் பெரியாருக்கு பேசினதை விட பராசக்தி படத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே. பராசக்தி படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதே திராவிட இயக்க ஆதரவாளர்கள் தானே. இன்னைக்கு இத்தனை டிக்கெட் புக் ஆயிடுச்சு. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு அஞ்சு பைசா இல்லாமல் இன்னைக்கு ப்ரொமோஷனு.
ஹெல்மெட் போட்டு வந்தால் உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு சாலையில்.
இது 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 என்ன அது இது? அப்போ இது மாதிரியான இப்போ இப்போதான் நமக்கு இதுதான் சந்தே இப்போ எங்கள் சந்தேகம் உண்மையாயிடுச்சா?
மொழிப்போர் வரலாறு மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு டூல் சார் இந்த திரைப்படம்.
எந்த டூலு? என்ன ஸ்பேனரா?
உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய மேதகவி பிரபாகரன் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, திரை என்பது மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்றாங்க.
எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்றதான். இப்போ
மொழிப்போர் வரலாறு சொல்றதுக்கு பயன்படுத்துறாங்க.
பிரதர், பார்ஷியாலிட்டியை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். மொழிப்போர் வரலாறை நீங்கள் என்னவா சொல்ல போறீங்க? சல்லியர்கள் படத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? புற புற புறந்தள்ளுறீங்க.
அது அரசாங்கம் புறந்தள்ளல.
அதை அதை பற்றி நீங்கள் ஒரு பேச்சு கூட பேசலை. எது அரசாங்கம் புறந்தள்ளலை?
சல்லியர்கள் எப்படி அரசாங்கம் புறந்தள்ளுச்சு?
ஒரு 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 தொழில் பண்ணுற ஒரு ப்ரொடியூசரு ஒரு படம் எடுக்கிறான், ஒரு தமிழ் ப்ரொடியூசரு தமிழ்நாட்டில் ஸ்க்ரீன்ஸ் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி distributor association, producer producer association இப்படி எல்லாத்தையும் குற்றம் சாட்டுறாரு.
பிவிஆர் தான் புறந்தள்ளுச்சு.
இவ்வளவு குற்றம் சாட்டும் போது இதற்கு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன? அரசாங்கத்தை சா ஏன் நீங்கள் ஒன்று வேணாம், இந்த சல்லியர்கள் படத்தோட பிரச்சனை இல்லை, எந்த இடத்துலையாவது அன்னை கருணாசன் நீங்கள் பார்த்தீங்களா?
படத்திலே இருக்காருங்க அவரு.
படத்துல இருக்காரு.
ஆமா, அதுவும் இல்லை இல்லை இல்லை
இந்த பிரச்சனைகள்ல இருந்தாரா? ஏன் இல்லை? நீங்க தானே அந்த படத்தோட ப்ரொடியூசரு.
ப்ரொடியூசர் இருந்தாரு, அப்புறம் தான் வித்துவிட்டாரு. சுரேஷ் காமாட்சி தான் இப்போ ப்ரொடியூசரு.
ப்ரொடியூசர் அவர் தான், ப்ரொடியூசர் அவர் தான்.
ஆ
படத்தை நீங்க வந்து இன்னொருத்தட்ட கைமாத்துறீங்க, தயாரிச்சது நீங்க தானே.
ஆமா,
உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, நீங்க தான் இப்படி இருக்கீங்களே திமுகவோட அண்ணன், ஏன் உங்க
தார்மீக உணர்வு இருக்கும் இருக்கும். அவர் இப்படி கூப்பிட்டா உதயநிதி பேசலாம்,
போய் பேசலாமே அண்ணே, இந்த ரெட் ஜெயின் மூலமா அந்த படத்தை மட்டும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்ருங்கண்ணே, ஒன்று வேணாம் ஒரு நூறு திரையரங்கு கொடுங்கண்ணே, ஒரு நூற்றம்பது ஒரு ஷோ கொடுங்கண்ணே, ஓடுச்சுன்னா சுரேஷ் காமாட்சி தான் சொல்கிறாரு, ஓடுனா வச்சிரு இல்லைன்னா போனு.
ஷேர் தானே.
அப்போ இந்த பார்ஷியாலிட்டி தான் இங்கே சிக்கல். திரையின் மூலமாக நீ எந்த கருத்தை வேணாலும் சொல்லு, ஒரு கருத்தை நீ சொல்லு. அந்த இப்போ நாங்கள் பராசக்தி படத்தை போய் எந்த தேட்டர்லேயும் போய் நிற்கலை, பூட்டு போடலை, போராட்டம் பண்ணலை. அந்த சுதா கொங்கரான்ற அந்த அம்மா தெலுங்கு பிராமண பெண்மணியை வந்து நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் போய் நாங்கள் வந்து அவங்கள மறியல் பண்ணியோ வன்முறையை கையாண்டு எதுவும் செய்யலை. அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, திரைப்படமாக எடுக்கிறாங்க, எடுக்க உரிமை இருக்குது, ரிலீஸ் பண்ணுறாங்க. எங்களுடைய கருத்து என்னன்னா, நீ தமிழர்களை தமிழர்களுடைய அந்த பங்களிப்பை சித்தரித்து திரித்து அதை என்ன பண்ண போற, கொச்சைப்படுத்த போற. அதற்கு இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்றீங்கல்ல டூலா பயன்படுத்தினாங்கன்னு, நீங்க உங்க வியாபாரத்துக்கும் தேர்தல் உக்திக்கும் தமிழர்களுடைய இது தியாகத்தை டூலா பயன்படுத்திக்கிட்டீங்க. இப்ப இந்த பயன் இந்த படத்தின் மூலமா தமிழ் பரவ தமிழ் தீ பரவட்டும் அந்த வசனம், மொழிப்போர் வச்சு நான் படம் எடுக்கிறேன்ற ப்ரொமோஷனு, தமிழர்கள் தமிழ் மொழி உணர்வு, இது எல்லாம் இந்த பங்களிப்பு உங்களுடைய தேர்தலுக்கும் உங்க திரைப்படத்திற்குமான டூல்.
ஆமாங்க, அதில் அவங்களுடைய பங்களிப்பு இருக்குங்க. அறுபத்தி ஏழு டூலா பயன்படுத்திட்டாங்க. நீங்க என்ன இப்ப வந்து பேசுறீங்க?
அதையும் தான் நாங்கள் பேசுகிறோம்.
அறுபத்தி ஏழு டூலா மாக்கிட்டாரு அறிஞர் அண்ணா.
அந்த அந்த டூலாக பயன்படுத்தினதுக்கு தாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அரசு பேருந்துல தமிழ்நாடுன்னு பேரை காப்பாத்துறதுக்கு நாங்கள் படுற பாடு இருக்கே.
தமிழ்நாட்டுக்கே தமிழ்நாடுன்னு பேர் வச்சவருங்க அண்ணா.
பேர் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் எடுத்துட்டீங்களே, ஏன் எடுத்து எடுக்கிறீங்க? அப்போ நீங்கள் அன்னைக்கு டூலாக பயன்படுத்தும் போதே அன்னைக்கு செருப்பால் அடிச்சிருந்தான்னா தமிழர்கள், ஏன்னா நான் பாரா நான் போராடி என்னுடைய இனத்தில் இருக்கிற மாணவர்கள் போராடி பெற்ற வெற்றியை நீ எப்படா கிளைம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தமிழன் அன்னைக்கே அன்னைக்கு எந்திரிச்சு பேசி அன்னைக்கு அவனை அடித்து ஓட்டு அவனுக்கு போடாமல் இருந்திருந்தான்னா, அந்த தமிழர்கள் ஏமாறாமல் இருந்திருந்தான்னா இன்னைக்கு நாங்கள் ஒரு பேரை பாதுகாக்கிறதுக்கு போ போராடி இருக்க மாட்டோம்லங்க.
ஏங்க அன்னைக்கு மாற்றா இருந்தது காங்கிரஸ் மட்டும்தாங்க. அப்ப அண்ணாவையும் திமுகவும் தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு தமிழர்களுக்கு.
நான் அதற்கான பதிலை நான் சொல்லலை. நீங்கள் அந்த நியாயத்தை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசுனதுனால நம்பி ஓட்டு போட்டான்.
ஓட்டு போட்டாங்க.
நீங்கள் டூலாக பயன்படுத்திக்கிட்டீங்க, மொழி போரை பயன்படுத்திக்கிட்டீங்க, எல்லாம் பயன்படுத்திட்டீங்க. தவறுதலான ஆளை நீங்கள் பயன்படுத்த விட்டதுனால இப்போ நீங்கள் சொல்கிறீங்க காங்கிரஸ் தான் இருந்துச்சு, எதிர் துருவத்தில் வேற யாரும் இல்லைன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. உருவாக்கி இருக்கணும்ல.
ஐயா ஆதித்தனார் வந்து அன்னைக்கு தமிழர் அரசியல் பேசினதை எத்தனை தமிழர்கள் ஆதரிச்சான்? ஆதரிச்சு அவர் கரத்தை பிடிக்கல. அன்னைக்கு அரசியல் சூழல் பிடிச்சிக்கல. அதோட விளைவு என்ன? இன்னைக்கு நாங்கள் ப இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம்ல, இன்னைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம்ல.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் வந்து பெரியார் சிலையை வைக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு பெரியார் பேரை வைக்கிறீங்கன்னா அது வேறங்க, வச்சுட்டு போங்க. அது வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குது, நீங்கள் வைக்கிறீங்க. மலையில் அதியமான் வளைவுன்னு இருக்குது, அதை அந்த பேரை அழிச்சிட்டு நீங்கள் வந்து பெரியாருன்னு வளைவுன்னு வைக்கிறீங்கன்னா இது எவ்வளோ ஆபத்தான சூழல்.
இல்ல, அவர் நினைவு நாள் அன்னைக்கு வச்சாங்கங்க. அது அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்குங்க.
ஏங்க
ஏங்க புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் போது நீ ஏங்க கேட்கவே இல்லை?
ம் என்ன பேர் இருந்துச்சு?
ஏற்கனவே வேற பேர் இருந்துச்சு, எம்ஜிஆர்னு பேர் வச்சாங்க.
சரி, என்ன பேர் இருந்துச்சு?
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பேர் இருந்துச்சு.
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு, எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சொன்னீங்க.
ஆமா,
பதிமூணு பதினாலு வளைவுகள் இருந்திருக்கும். வேற ஒரு வளைவுல போய் பெரியார்னு பேரை வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எடுத்துகிட்டு போகிறோம்னு நாங்கள் சொல்லிட்டு போகிறோம். இவ்வளோ பெரிய இது பண்ண மாட்டோம்ல. அதியமான்ற பேரை எதுக்குங்க நீங்கள் அதை அழிக்கிறீங்க? அதை எதுக்கு எடுக்கிறீங்க?
ஆனா திருப்பி அரசாங்கம் அதை வச்சு வைக்க வச்சிட்டீங்க,
இப்போ நீங்கள் ஏங்க இது இதுக்கு கோபம் வரணுங்க. நீங்கள் மஞ்சள் குளிச்சுட்டு மொழி போர், எங்களுடைய மொழி உணர்வையும் மொழி மொழி உணர்வு ஃபுல்லாக பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உங்களோட பணம் சேர்க்கறதுக்கு நீங்கள் பதவி அதிகாரம் அதிகாரத்தில் உட்கார்றதுக்கும் சம் இந்த நிலத்துக்கு சம்மந்தமே இல்லாதவன் அதிகாரத்தில் வந்து உட்கார்றதுக்கும் பயன்படுத்திட்டு நீங்கள் இன்னைக்கு வந்து மொழி உணர்வை மறுபடியும் அப்போ நீங்கள் எது இப்போ என்ன இதுக்கு பின்னாடி என்ன திரும்ப சீமானும் சீமான் தம்பிகளும் மொழி உணர்வை கொண்டு வந்துட்டான் தமிழர்கள் மத்தியில். அது வந்து தேர்தல் அரசியலில் பிரதிபலிக்குது, பயன்படுது.
பயன்படுது,
வேற வழி இல்லை, நம்ம வந்து மொழியை பேசலை, திரும்ப நம்ம மொழியையோ மொழி போரையோ பேசலைன்னா நமக்கு இன்னைக்கு நம்ம படம் ஓடாது. அப்போ ஒரு படத்தை எடு, படத்தை விடு. இவ்வளவு அவசரம் உங்களுக்கு என்னங்க? அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மாட்ட வேற கதையே இல்லையா? வேற கதையே இல்லையா? எடுக்கலை. இந்த இந்த படத்தை இந்த நேரத்தில் எடுக்கணும்னு என்னங்க இருக்குது? கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணணும் என்னங்க இருக்குது? அதுக்கு இன்னும் வேண்டாங்க. சுதா கொங்கராவோட முன்ன முன் படம், இதுக்கு முன்னாடி வந்த படம் வந்து சூரரை போற்று மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்துருச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா சூர்யா கிட்ட கதை சொல்கிறாங்க. அவர் வந்து ஏதோ அவருடைய பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படின்றதுனால ஹிந்தி பெல்ட்டில் வந்து அவர் பேன் இண்டியா ஹீரோவை ட்ரை பண்ணுறாரு, வேணான்றாரு.
வேணான்ட்டாரு.
சரி, வேற கதை உங்கள்கிட்ட கேட்டாரா இல்லையா? வேற கதையை நீங்கள் வந்து அவருக்கு படமாக எடுத்துருக்க முடியுமா முடியாதா?
அந்த கதை தான் வெறும் உறுதியா இருந்திருக்கிறாங்க.
ஏன் ஏன் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா இந்த மொழி உணர்வை வச்சு நீங்கள் வந்து ஒரு நெரேஷனை செட் பண்ண முயற்சி முடிவு பண்ணிட்டீங்க.
மொழி உணர்வு
தேர்தல் இப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம்னா தேர்தலுக்கு முன்னாடி பொங்கல் வரும், அந்த அக்டோபர் நவம்பர் இல்லை டிசம்பர் ஜனவரி இந்த கேப்பில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நெரேஷனுக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடலாம். டான் பிக்சர்ஸ்னு ஒருத்தங்க வந்து ரெடியாக தயாரிக்கிறாங்க, இவங்க சப்போர்ட் பேக்கப்புக்கு இருக்காங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அப்போ நீங்க உறுதியா நின்று இந்த படத்தை வெளியிடுறீங்க. இந்த படத்துல நடிச்ச எல்லா யார் யார் ப்ரொடியூசரு தெலுங்கு பின்னணி
தமிழ்நாட்டுக்குள்ள தென்னிந்திய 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 திரைப்பட நடிகர்கள் சங்கம்ங்க அது எல்லாருமே தான் இருப்பாங்க.
ம்
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் இருப்பாங்க. ஒரு தெலுங்கர் எனக்கு தமிழ் படமோ தமிழ் உணர்வு தமிழர்களுக்கு பயன்படுற
டி எம் எஸ் சவுந்தரராஜன் உங்க அண்ணன் அண்ணன் சீமானவர்களே பேசிட்டு வந்தாங்க. ஒரு சௌராஷ்டிரர் தான், மிகச்சிறந்த பாடகருங்க அவரு.
திறமையை பா திறமையை பாரா பிரதர் திறமையை பாராட்டலாம். நீங்கள் திரும்ப திரும்ப மஞ்சள் குளிக்கிறத பாராட்ட முடியாது.
அவ்வளவுதான்.
அண்ணன் கே நேரு வந்து இருக்கிறாருன்னா அவர் நமக்கு திருச்சிக்காரரு, அவர் நமக்கு எல்லாம் வேண்டியவர் தான். அதுக்காக நீங்கள் அதிகார மையத்தில் ஏறும்போது நீங்கள் ஒரு தெலுங்கர்னு நான் சொல்ல தான் வேணும். எனக்கு எங்கள் கட்சியிலையுமே நிறைய தெலுங்கர்கள் இருக்காங்க. அவங்க எங்களுடைய அதிகார பறிப்பை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் கூட நிற்கிற தெலுங்கர்கள் இருக்காங்க, கன்னட கன்னடர்கள் இருக்காங்க, மலையாளிகள் இருக்காங்க. நீங்கள் திரும்ப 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 என்னுடைய அதிகாரத்தை பறிக்கிறீங்க, என்னுடைய வரலாற்றை பறிக்கிறீங்க. சு வெங்கடேசன் தெலுங்கர்னு நான் சொல்லுவேன். நீ என் நீங்கள் வந்து என்னுடைய வரலாற்றை திரிக்கிறீங்க. நீங்கள் கம்யூனிஸ்டாக உங்களை பார்க்க முடியாது. கீழடி நாகரிகத்தை நீங்கள் வந்து திராவிட நாகரிகம் சொன்னீங்கன்னா நான் உங்களை தெலுங்கர்னு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதனால தான் இந்த எண்ணம் உங்களுக்கு வருதுன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் எல்லா மட்டத்திலையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தமிழ் தேசியவாதிகளை இந்த இன்டலெக்சுவல் ஃபோரம்ல இருக்கிற தெலுங்கு பற்று கொண்ட தெலுங்கர்கள் நீங்கள் எங்களை வந்து எங்கள் மீதான அவதூறுகளையும் நாங்கள் எழுதுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் மடைமாற்றம் செய்யும்போது உங்களை நான் தெலுங்கர்னு சொல்லி தான் ஆகணும். நான் எந்த சாதாரண மக்களையோ தெலுங்கு மக்களையோ நான் சொல்லலை. தாராளமாக அவங்க அவங்க எங்கள் கூட இருக்காங்கங்க. எத்தனையோ மக்கள் இருக்காங்க எங்கள் கூட, எங்களோட கட்சி பொறுப்பாளர்களாக இருக்காங்க. இப்போ கூட சொல்கிறேன், வேட்பாளராக அறிவிக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கிறாரு அண்ணன்.
வேட்பாளராக கூட அறிவிச்சிருக்கிறீங்கன்னு அறிவிச்சு.
பிரதிநிதித்துவ அடிப்படையில் தெலுங்குகள் எத்தனை சதவீதமோ கொடுக்கணும்னு சொல்றாரு. அது இல்லை, அதிகார பறிப்பு செய்யும் போது நான் சுட்டி காட்ட வேண்டிய இடம் இருக்குல்ல. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, ஸ்காட்லாண்டில் இருக்கிறாரு. அவங்க அண்ணன் ஸ்காட்லாந்து தனி ஸ்காட்லாந்து வேணும்னு சொல்ற ஒரு அமைப்புல அவர் உறுப்பினராக இருக்காரு. ஆனால் அவருடைய சகோதரர் எனக்கு நண்பர், அவர் எங்கள் கட்சியை வந்து விமர்சிப்பார். அவர் தெலுங்கர். அப்போ அது எப்படி உங்க அண்ணன் ஸ்காட்லாண்டுக்கு போனோன்னா தெலுங்கரா இருக்கிறீங்க, ஆனால் ஸ்காட்டிஸ்டா பாலிடிக்ஸுக்கு இணைஞ்சு நீங்கள் வேலை செய்றீங்க. ஆனால் நீங்கள் இதே தமிழ்நாட்டில் இருக்கும்போது நீங்கள் தமிழர் அரசியலுக்கு இணைஞ்சு நீங்கள் வந்து தெலுங்கரா இருக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை எதிர்க்கிறீங்க. அது என்ன நீங்கள் வந்து பிரிவினை பேசுறீங்க தமிழர் தமிழர்னு அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ இந்த இடத்துல நான் வந்து உங்களை தெலுங்கர்னு சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. உங்களுடைய உள்நோக்கத்தை நான் வந்து பட்டியல் போட வேண்டியதாக இருக்குது. இது எல்லா தேசிய இன விடுதலை பேசுகிற இடங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சந்தேகம்தான்.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் பராசக்தி படம் முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், வரலாற்றை திரிக்கணும். ஒரு அம்மா சொல்கிறாங்கல்ல, திருவண்ணாமலையில் ஒரு அம்மா பேசுவாங்க பார்த்துருக்கீங்கல்ல, நீங்கள் என்னன்னா தமிழர்கள் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, நீங்கள் தான்டா வந்தேறி எங்கிட்டோ கடந்து வந்துட்டு இந்த மண் தெலுங்கர் மண்ணுடான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான ஆட்களுக்கு ஆவணங்களை உருவாக்குற வேலையை செய்கிற ஒரு படம் தான் பராசக்தி. அதனால் அதை எதிர்க்கிறோம். அதில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் தெலுங்கா தமிழரா அப்படின்ற பகுப்பாய்வு செய்ய வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
அந்த ஆபத்தை நம்ம வந்து சுட்டி காட்டி அந்த படத்தை பாய்காட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதில் நம்ம என்ன வன்முறையாக கையாளுறோம்? நம்ம கருத்து சொல்கிறோம், கருத்தை பேசுகிறோம். இப்போ நாங்கள் வந்து தெலுங்கர்களில் வந்து படமே எடுக்கக்கூடாது, தெலுங்கர்கள் ப்ரொடியூசராகவே இருக்கக்கூடாது, தெலுங்கர்கள் வந்து மியூசிக் போடக்கூடாது, தெலுங்கு நடிக்கவே கூடாது அப்படின்னு நம்ம யாரும் சொல்கிறோமா? தொழில்நுட்ப கலைஞர்களை இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறோமா?
ம்
இப்படிலாம் கிடையாது. ஏங்க, நீதிமன்றங்களில் திரைத்துறையில் பிறமொழியாளர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதுதான் இந்த கட்சியினுடைய இந்த கொள்கையினுடைய சித்தாந்தத்தினுடைய தேவையாகவே வந்து இந்த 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 கொள்கை கட்சியே மேலேயே வருது. நாங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியமே அங்கேருந்து தான் வருது.
ம்
மந்திரிகள்ல அதான் நம்ம சுட்டி காட்டுறதான்.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க
மந்திரிகள்ல எத்தனை மந்திரி வந்து நீங்கள் பள்ளர் பறையருக்கு முத்தரையருக்கு எத்தனை அவங்களோட ஈக்குவேஷனுக்கு ரெப்ரசன்டேஷனுக்கு ஈக்குவலாக வந்திருக்கா?
ரெப்ரசன்டேஷன் இருக்கு,
மந்திரிகள் இருக்காங்களா? பட் தெலுங்கர்கள் வந்து நீங்கள் அத்தனை பேரை கொடுக்குறீங்க. மத்திய மந்திரி பிஜேபியில் கொடுத்தா பாருங்க, திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அண்ணன் எல்முருகனுக்கு கொடுக்கணும்னு என்ன இருக்குது? பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நீங்கள் கொடுத்தீங்க, அம்மையாருக்கு வந்து ஆளுநர் கொடுத்தீங்க. அதிகாரம் உள்ள அடுத்த மந்திரி ஏன் திரும்ப ஒரு தடவை கொடுத்துட்டீங்கல்ல அவருக்கு, அடுத்த தடவை வேற ஆளை கொடுத்துருக்கலாம்ல, திரும்ப திரும்ப ஏன் கொடுக்குறீங்க? அப்போ இங்கே வந்து ஆரியமும் திராவிடமும் திரும்ப திரும்ப தமிழர்களுடைய அதிகாரத்தை பறிப்பான், அதிகார குவியலை அவனை நோக்கி கொண்டு போவான், நம்மளை அந்த அதிகாரத்துக்கு வர வரவிட மாட்டான். பண்பாட்டு தளத்தில், வரலாற்று தளத்தில், அதிகார அரசியல் அதிகார தளத்தில் எல்லா இடத்துலையுமே தமிழர்களுடைய இருப்பை இவன் வந்து ஏற்றுக்கவே மாட்டான்.
வழிபாடு தலங்கள் உட்பட.
வழிபா அவன் வழிபாட்டு, அதான் பண்பாடு, வழிபாட்டு தலங்களில் உட்பட எவ்வளவு தைரியமாக நீங்கள் சேகர் பாபு வந்து அவர் இன்னைக்கு என்னென்ன வேலை பார்க்குறாரு.
எஸ்
திருவண்ணாமலையில் நின்று தெலுங்குலேயே பேசுகிறாரு, தெலுங்கு தெலுங்குலேயே பேசி மக்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து வெளி ஆன்மீக தமிழர் கோவில்களுக்கு மந்திரி ஒரு தெலுங்கர், எப்படி தமிழ் ஆட்சி இது வழிபாட்டு மொழியாக வரணும்னு சொன்னால் தமிழும் வழிபாட்டு மொழியா, அப்போ என்ன தெலுங்கும் வழிபாட்டு மொழி ஆக்கிடுவீங்களோ? அந்த சிக்கல் இருக்குல்ல உங்களுக்கு.
எஸ்
அப்போ இதெல்லாம் தான் நம்ம எதிர்க்க வேண்டிய இது. இதெல்லாம் சொல்லி தான் நம்ம வந்து ஒருத்தரை குறிப்பிடுறோமே ஒழிய இன தூய்மைவாதம் வந்து பேசுகிற ஆட்களும் நம்ம கிடையாது, சித்தாந்தமும் அது கிடையாது.
ம் பலவிதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக, ஆழமாக, யதார்த்தமாக பகிர்ந்துக்கிட்டீங்க தோழர். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.